அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த 75வது குடியரசு தின விழாவை சிறப்பிக்க ஒன்று திரண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், இங்கே ஒன்று திரண்டிருக்கக்கூடிய ஜமாத்தார்கள் மற்றும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டும் என்று கூறி குடியரசு தின வாழ்த்துக்களையும் கூறியவனாக என்னுடைய உரையை நான் இங்கே ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இந்த குடியரசு தின சிறப்பு கூட்டத்தில் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு என்பது இந்தியாவை கட்டமைத்த இஸ்லாமியர்கள் என்கிற ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் இதை ஒரு சிறு கூட்டம் நடத்தி பேசுகின்ற அளவிற்கான ஒரு தலைப்பு அல்ல. கடல் அளவு விஷயங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்து வகையிலும் மூடி மறைக்கப்பட்ட முஸ்லிம்களுடைய தியாக வரலாறுகளை இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த தமிழர்களுக்குள்ளும் இந்தியர்களுக்குள்ளும் ஊடுருவிய பிறகு அவர்கள் இஸ்லாமிய இந்தியர்களாக இருந்து கொண்டு இந்த தேசத்தை எப்படியெல்லாம் கட்டமைத்தார்கள் என்பதையெல்லாம் ஒரு பெரும் மாநாடு போல கூட்டம் நடத்தி விளக்கக்கூடிய அளவிற்குத்தான் இந்த தலைப்பினுடைய வெயிட் அவ்வளவு வெயிட்டான ஒரு தலைப்பு இருந்தாலும் இந்த காலத்தின் நேரத்தின் அருமை கருதி அடுத்தடுத்து பிள்ளைங்க பள்ளிக்கூடத்தில் விட்டுருப்போம், பலரும் பல வேலைகளுக்கு அடுத்து செல்ல வேண்டி இருக்கக்கூடிய காரணத்தினால எந்த அளவுக்கு சுருக்கமாக சில முக்கியமான விஷயங்களை மட்டும் தொட்டு இந்த செய்திகளை நான் உங்களுக்கு சொல்லவிருக்கிறேன். முதல்ல இந்த குடியரசு தினத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நாடு முதலில் ஆங்கிலேயரிடம் அடிமையாக இருந்து பிறகு விடுதலை பெறுகிறது, சுதந்திரம் அடைகிறது. சுதந்திரம் அடைந்த பிறகு நம்ம நாட்டுக்கென்று ஒரு பாதையை எப்படி தீர்மானிப்பது? நம்ம நாடு அதுக்கு முன்னாடி ஆங்கிலேயருடைய கட்டுப்பாட்டில் பிரிட்டனுடைய கவர்மெண்ட்ல இருக்குது. இப்ப இந்தியா என்கிற ஒரு தனி சுதந்திர நாடு எந்த மாதிரி ஒரு நாடாக அமைய வேண்டும் என்கின்ற கேள்வி எழுந்தபோது அன்றைக்கு இருந்த தேச தலைவர்கள் பலரும் பல கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இன்னைக்கும் பார்க்கிறோம்ல, உலகத்துல பல்வேறு நாடுகள் பல்வேறு அடிப்படைகளிலே அடிப்படை கூறுகளை கொண்டு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. மதத்தின் அடிப்படையில் சில நாடுகள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். இஸ்லாமிய நாடுகள், கிறிஸ்தவ நாடுகள், பௌத்த நாடுகள் என்று மதத்தை அடிப்படையாக கொண்ட சில நாடுகளை பார்க்கிறோம். உலகத்துல சில சித்தாந்தங்கள், கொள்கைகளை கொண்ட நாடுகள், கம்யூனிஸ்ட தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இப்ப இந்த சீனா, ரஷ்யா மாதிரியான நாடுகள் எல்லாம் ஒரு தத்துவத்தை மையப்படுத்தி எழுப்பப்பட்ட நாடுகள்.
ஆனால் இந்த இந்திய தேசம் என்பது உலக அரங்கிலே தலை நிமிர்ந்து தனித்துவமாக விளங்குகிறது என்றால், இந்த நாட்டினுடைய கட்டமைப்பு எப்படி உருவாக்கப்பட்டது என்றால், அதற்கு அன்றைக்கு இருந்த தேச தலைவர்கள், குறிப்பாக அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அந்த சட்ட வரைவை வடிவமைத்த போது, இந்த நாடு ஒரு செக்குலர் ஸ்டேட், இது ஒரு மத சார்பற்ற ஒரு நாடு. இந்த நாட்டிலே ஒவ்வொரு இந்திய குடிமகனும் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் அவன் தன்னுடைய அனைத்து உரிமைகளும் பெறப்பட்டவனாக எந்த மதத்தையும் அவன் பின்பற்றலாம், கடைபிடிக்கலாம், அதன்படி நடக்கலாம், அந்த மதத்தை பிறருக்கு எடுத்துரைக்கலாம். அனைத்து சுதந்திரமும் வழங்கப்பட்ட இந்த நாட்டுக்கென்று ஒரு மத அடையாளம் கிடையாது, இந்த நாட்டுக்கென்று ஒரு தனி அடையாளம் கிடையாது. வேற்றுமையில் ஒற்றுமை என்கின்ற பன்முகத்தன்மை, பல மொழி, பல இனம், பல கலாச்சாரம் கொண்ட அனைவரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறார்களே, இதுதான் இந்த நாட்டின் அடையாளம் என்று அம்பேத்கர் அவர்கள் தனியா தூக்கி அப்படி நிறுத்தினார். இந்த கான்ஸ்டிடியூஷன் சொல்றோம்ல, இந்த குடியரசு என்றால் என்ன? அழகான ஒரு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தைகளை சொல்லுவார்கள், to the people, for the people, by the people. மக்களால், மக்களுக்காக, மக்களே செய்யும் நிறுவிய ஒரு அரசுதான் குடியரசு. அது இந்திய தேசத்திற்கு 100க்கு 100 பொருந்தும். இந்த இந்திய தேசத்தை நிறுவி இது சுதந்திர நாடாக ஆன பிறகு இதை கட்டமைத்த போது கான்ஸ்டிடியூஷனுடைய பிரியாம்பிள் முகப்புரை முதல் வார்த்தையை என்ன தெரியுமா? We the people of India, இந்திய குடிமக்களாகிய நாம் இந்த நாட்டை நிறுவுகிறோம். Having solemnly resolved to constitute India into a sovereign, இந்த சுதந்திர நாட்டை எந்த அடக்குமுறையும் அல்லாத ஒரு சாவரின் பவராக, சோசியலிச நாடாக, சோசியலிஸ்ட் அதே போல செக்யூலர், இது ஒரு மதசார்பற்ற நாடு, டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக், இது ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஆட்சியாளர்கள் வரக்கூடிய ஒரு குடியரசு தேசம் என்று அந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவினுடைய அந்த அரசியல் சாசன முதல் வரியே we the people of India, இந்திய மக்களாகிய நாங்கள் இந்த நாட்டை நிறுவுகிறோம் என்று மக்களால் நிறுவப்பட்ட ஒரு தேசம்தான் இந்த தேசம். அப்படி இந்த மக்கள் நிறுவிய இந்த தேசத்தினுடைய பங்களிப்பில் இஸ்லாமியர்கள் கட்டமைத்த இந்தியா என்கின்ற தலைப்பில் நாம் பார்க்க வேண்டும் என்றால், இந்த தேசம் விடுதலை பெறுவதற்கு முன்பாக எத்தனையோ விதமான ஆங்கிலேயர்களுடைய அந்த அடக்குமுறைகள் இருந்தது. அதற்கும் முன்னதாக நாம் ஒரு வரலாற்றில் பின்னோக்கி செல்ல வேண்டும். அதுல பார்த்தோம்னா இந்த இந்தியா என்பது பல சிற்றரசுகளாக ஒரு கட்டத்தில் 17ஆம் 16ஆம் நூற்றாண்டுகளில் எல்லாம் இந்தியா என்பது இன்னைக்கு ஒரு வரைபடம் இருக்கிறது, காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு இந்திய மேப் வச்சிருக்கிறோமே, இந்த மேப்பே அன்னைக்கு கிடையாது.
எல்லாமே தனித்தனி நாடு. ஏன் தமிழகத்தில் இல்லையா சேர சோழ பாண்டியர்கள் என்று தமிழ்நாடே மூன்று மூவேந்தர்களுடைய ஆட்சியில மூன்று தனி நாடு. சேர நாடு தனி, பாண்டிய நாடு தனி, சோழ நாடு தனி. சேர நாட்டுக்கும் பாண்டிய நாட்டுக்கும் யுத்தம் நடக்கும், சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் யுத்தம் நடக்கும். தமிழர்கள் தான், ஆனால் வேறு வேறு நாடு. இதே நிலைமை நீடித்திருந்தா இன்னைக்கு தேவகோட்டையிலிருந்து மதுரைக்கு போக பாஸ்போர்ட் எடுக்கணும், விசா எடுக்கணும். காஞ்சிபுரம் போகணும்னா அதுக்கு ஒரு விசா எடுக்கணும். அது ஒரு நாடு, இது ஒரு நாடு. ஆனால் அதையெல்லாம் மாற்றக்கூடிய வகையிலே இது உலக அளவில் இந்தியா என்பது ஒரு வலிமை மிக்க வல்லரசு தேசமாக நிறுவ வேண்டும் என்றால் இதனுடைய எல்லைகள் வலுப்பெற வேண்டும். இது உலக அளவில் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால் ஒரு வலிமையான சாம்ராஜ்யம் வேண்டும். அதை கொண்டு வந்து சேர்த்தவர்கள் தான் இஸ்லாமியர்கள். இஸ்லாமியருடைய ஆட்சி காலத்தில் தான் 18ஆம் நூற்றாண்டில் தான் இந்த இந்தியா, அன்றைக்கு அதனுடைய பெயர் ஹிந்துஸ்தான். ஹிந்துஸ்தான் என்ற தேசம் மிக பெரும் வல்லரசு தேசமாக அன்றைக்கு இருக்கிறது. எப்படிப்பட்ட இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா முஸ்லீம்கள் அவங்களே பெருமையா பேசிக்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு நினைப்பார்கள். அதனாலதான் இதை நாம ஆதாரத்தோடு வரலாற்று ஆய்வுகளோடு நாம சொல்றோம். 18ஆம் நூற்றாண்டில் இந்தியாவினுடைய எக்கனாமி, அந்த உலக அளவிலான எக்கனாமி இதெல்லாம் எப்படி இருந்தது என்று ஒரு பிரெஞ்சு பொருளாதார நிபுணர் பிரான்ஸ் கோயிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மிக பெரும் அறிஞர், அவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு மாபெரும் ஒரு பொருளாதார நிபுணர், பல புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, அந்த ஒவ்வொரு காலகட்டத்திலே இந்த உலகத்தினுடைய பொருளாதாரங்கள் எப்படியெல்லாம் உயர்வுக்கும் தாழ்வுக்கும் போனது என்பதை எழுதும் போது 18ஆம் நூற்றாண்டில் ஹிந்துஸ்தான் என்று ஒரு நாடு இருந்தது, மாபெரும் வல்லரசாக அவர்கள் திகழ்ந்தார்கள். அவர் அந்த செல்வ செழிப்பை குறிப்பிடும் போது உலகத்தினுடைய எல்லா மூலைகளிலிருந்தும் தங்கமும் வெள்ளியும் ஹிந்துஸ்தானை நோக்கி போகிறது, முகலாயர்கள் அப்படிப்பட்ட செல்வ செழிப்பாக அந்த நாட்டை வைத்திருக்கிறார்கள் என்று பிரான்சிஸ் கோயிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரெஞ்சு அறிஞர், பொருளாதார நிபுணர் தனது புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். அதே போல லண்டன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் புகழ்பெற்ற பல ஆய்வுகளை செய்த, அறிக்கைகளை சமர்ப்பித்த, வரலாற்றில் பல திருப்பங்களை ஏற்படுத்திய கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியினுடைய மிக பெரும் வரலாற்று ஆய்வாளர் ஆங்கஸ் மேடிசன் அவருடைய புகழ்பெற்ற ஒரு புத்தகம் இருக்கிறது, கான்டெஸ்ட் ஆஃப் வேர்ல்டு எக்கானமி. உலகத்தில் மாபெரும் புரட்சிகளை செய்த, பொருளாதார புரட்சிகளை செய்தவர்கள் என்று அவர் ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார். இந்த பொருளாதார படிப்பு படிக்கக்கூடியவர்கள் இந்த புத்தகத்தை கடக்காமல் செல்ல முடியாது. அப்படிப்பட்ட உலக புகழ்பெற்ற அந்த எழுத்தாளர் ஆங்கஸ் மேடிசன் எழுதிய contest of economy, world economy என்கிற புத்தகத்திலே அவரும் குறிப்பிடுகிறார், அந்த 18ஆம் நூற்றாண்டில் ஹிந்துஸ்தானுடைய ஜிடிபி, இன்றைக்கு சொல்றோம்ல, ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை அளவிட வேண்டும் என்றால் அந்த நாட்டினுடைய ஜிடிபி குரோத் என்ன, அந்த உற்பத்தி விகிதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சுதான் இந்த நாடு முன்னேற்ற பாதையில் இருக்குது, பின்னோக்கி போகுதுன்னு அளவிடுறாங்க. அந்த ஜிடிபி குரோத் அந்த 18ஆம் நூற்றாண்டில் முகலாயருடைய ஆட்சி காலத்தில் ஹிந்துஸ்தானுடைய ஜிடிபி ரேட் 21%.
உலகத்திலேயே 21% வளர்ச்சியில் ஹிந்துஸ்தான் இருந்திருக்கிறது முகலாயருடைய ஆட்சி காலத்துல. சைனா மற்ற நாடுகள் எல்லாம் பின்னோக்கி போய் அந்த 21% உலக உற்பத்தியில் பங்கு வகித்த மாபெரும், நம்ம எனக்கு முன்னாடி பேசின நம்ம சகோதரர் சேட் அவர்கள் சொன்னது போல பட்டு, விவசாயம், நறுமண பொருட்கள் என்று எல்லா துறைகளிலும் வாணிக துறைகளிலே நம்முடைய தேசத்தை எங்கேயோ ஒரு இடத்துல வல்லரசு தேசமாக கொண்டு போய் பொருளாதாரத்தில் நிலை நிறுத்தி உயர்ந்த இடத்தில் வைத்திருந்தார்கள். இஸ்லாம் இந்த தேசத்தை அப்படி கட்டமைத்திருந்தார்கள். ஆனா இன்னைக்கு நம்முடைய நாட்டுடைய ஜிடிபி ரேட் என்ன தெரியுமா? 5க்கும் கீழே. வளரும் நாடுகள் என்ற பட்டியலிலிருந்தே இந்தியா தூக்கி எறியப்பட்டு விட்டது. நம்மை விட சின்ன சின்ன நாடு, நேபாள் மாதிரி சின்ன சின்ன நாடெல்லாம் ஜிடிபி குரோத்ல நம்மை விட முன்னோக்கி போய் கொண்டிருக்கிறது. உலகின் மாபெரும் மக்கள் வலிமை கொண்ட மிக பெரும் தேசம் இந்த இந்திய தேசம். 5% குறைவான ஜிடிபியோடு இன்னைக்கு வளர்ச்சி பாதையை விட்டு தூக்கி வளரும் நாடுகள்னு ஒரு பட்டியலிடுவோம் ஐநா சபை. அந்த பட்டியலே இன்னைக்கு இந்தியா கிடையாது. அப்படிப்பட்ட நிலைக்கு இன்னைக்கு இன்றைய ஆட்சியாளர்கள். ஆனா அன்றைக்கு இந்த தேசத்தை கட்டமைத்த இந்தியர்கள் ஜிடிபியில 21% வைத்திருந்தார்கள். இப்படியாக சொல்லிக்கொண்டே போகலாம். எத்தனையோ சாதனைகள் செய்து இந்த ஹிந்துஸ்தான் என்கிற தேசம் அப்படி கம்பீரமாக உலக வல்லரசாக இருந்ததுதான் இவ்வளவு வளங்கள் மிக்க தேசமாக இது இருக்கிறதே என்றுதான் அந்த வளங்களை சுரண்டுவதற்கு ஆங்கிலேயன் இங்க உள்ள வந்து சேர்றான். அப்படி ஆங்கிலேயன் வந்தபோது இங்க அவன் கையில் எடுத்த ஆயுதம் என்ன தெரியுமா? இங்க பாக்குறான், அனைவரும் ஒத்துமையா இருக்கிறாங்க. 800 வருஷம் நன்றாக சிந்திக்க வேண்டும். 800 ஆண்டு கால முஸ்லீம்களுடைய ஆட்சியிலே எந்த ஒரு இந்தியனும் முஸ்லிமே வெளியே போ, முகலாயனே வெளியேறு என்று போர்க்கொடி தூக்கவில்லை, போராட்டம் சுதந்திர போராட்டம் நடத்தவில்லை. எல்லா மக்களும் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருந்த ஒரு தேசத்தை ஒரு சிறுபான்மையாக இருந்த இஸ்லாமிய அரசர்கள் ஆட்சி செய்தார்கள் என்றால் அந்த மக்கள் அவ்வளவு சந்தோஷமாக அந்த ஆட்சியின் கீழே இருந்தார்கள். யாருக்கும் அடக்குமுறை, அநியாயம். இன்னைக்கு இந்த கட்டுக்கதைகள் பொய்களை பரப்பி கொண்டிருக்கிறார்களே, கோயிலை அடிச்சா முஸ்லீம் மன்னர்லாம் கோயிலை அடிச்சான், முஸ்லீம் மன்னர்லாம் அநியாயம் பண்ணா, கட்டாய மதமாற்றம் பண்ணா, வாழ வச்சு மிரட்டி மதத்தை பரப்புனான் என்று அனைத்து பொய்களுக்கும் 800 ஆண்டு கால இஸ்லாமிய சாம்ராஜ்யம் இங்கே நிலை நிறுத்தப்பட்டிருந்தது. 800 வருஷத்துல ஒருத்தன் கூட முஸ்லிமே வெளியேறு என்று, முகலாயனே வெளியே போ என்று எந்த போராட்டமும் நடத்தாமல் இருந்தானே, அதுவே சாட்சி. ஆனா 200 ஆண்டு கால வெள்ளக்காரனுடைய ஆட்சியை பொறுத்துக்காம ஒரு சைடு ஆயுத போராட்டம், சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய தலைமையில இந்திய தேசிய ராணுவம் என்று பகத்சிங் போன்றவர்கள் எல்லாம் ஆயுதமேந்தி ஒரு பக்கம் வெள்ளக்காரனை வெளியேற்ற போராடுகிறாங்க. இங்கிட்டு காந்தி அவர்களுடைய தலைமையிலே ஒரு அறவழி போராட்டம், உண்ணாவிரத சத்தியாகிரகம் என்று இப்படி அறவழியில போராடுகிறோம். பல போராட்டங்கள், உயிர் தியாகங்கள், ரத்தம் சிந்தி இந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை பெற்றிருக்கிறோம் என்றால் இந்த ரெண்டையும் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தாலே தெரியும் ஏன் இந்த நிலை ஏற்பட்டது என்று. அப்ப அந்த வெள்ளைக்காரன் இந்த நாட்டை பிடிக்க வரும்போது, இவ்வளவு வளமிக்க நாட்டை பிடிக்க வரும்போது அவன் கையில எடுத்த ஆயுதம் என்ன தெரியுமா?
டிவைட் அண்ட் ரூல், பிரித்தாளும் சூழ்ச்சி. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒற்றுமையாக ஒன்றுபட்டு இருக்கின்ற வரை ஒரு காலமும் இந்த நாட்டை நம்ம ஆட்சி செய்ய முடியாது. இவங்களை உடைக்கணும், இவங்களுக்குள்ளே மோதலை ஏற்படுத்தணும் என்று அவர்கள் அந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை கொண்டு வந்தார்கள். இதெல்லாம் நம்ம போற போக்கில் சொல்லி இதுவும் வரலாற்று ஆதாரங்கள் இருக்குது. இந்த வெள்ளைக்கார துரைகள் தங்களுடைய பிரிட்டன் ராணிக்கும் பிரிட்டன் அரசாங்கத்துக்கும் கடிதம் எழுதியிருக்கிறாங்களே, அனைத்து கடிதங்களும் அவங்க இவங்களுக்கு எழுந்தது, இவங்க அவங்களுக்கு எழுந்தது எல்லாமே லண்டன்ல டாக்குமெண்ட் பண்ணப்பட்டு ஆவண பதிவாக இருக்கிறது. அதுல ஒரு சில தகவல்களை மட்டும் சொல்லி என்னுடைய இந்த உரையை நான் முடிச்சுக்கிறேன். 1862வது ஆண்டு சர் சார்லஸ் வுட் என்று சொல்லக்கூடிய secretary of state of India, இந்திய நாட்டுக்கான ஒரு செக்ரட்டரியாக அவர் தான் வெள்ளக்கார கவர்மெண்ட்ல இருக்கிறார். சர் சார்லஸ் வுட் அவர் அன்றைக்கு இருந்த இங்கிலாந்தினுடைய வைஸ்ராய் லார்டு எல்ஜினுக்கு ஒரு கடிதம் எழுதுறார். அதுல என்ன தெரியுமா சொல்றாரு? இந்த இந்திய தேசத்தில் நாம் அதிகாரத்தை தக்க வைக்க வேண்டும் என்றால் இந்தியர்களை ஒருவரோடு ஒருவர் மோத விட வேண்டும், அவருடைய ஒற்றுமையை சீர்குலைக்கணும், அவர்களுக்குள் மோதலை உருவாக்கணும். அப்படி ஒருவரோடு ஒருவர் அவர்களே எதிரியாக நிப்பாட்டி விட்டால் நாம தான் பொது எதிரி என்பது அவர்களுக்கு தெரியாது, நாம இந்த நாட்டை சுரண்டி கொண்டே இருக்கலாம் என்று எழுத்துப்பூர்வமாக கடிதம் எழுதப்பட்டு அந்த கடிதம் லண்டன்ல இன்னும் இருக்கிறது, பதிவாக இருக்கிறது. அதே போல ஜனவரி 14 1887 விஸ்கவுண்ட் கிராஸ், அன்றைய செக்ரட்டரி ஸ்டேட், அவர் என்ன செய்யறாரு? அன்றைக்கு இருந்த கவர்னர் ஜெனரல் டுஃப்ரினுக்கு அவர் ஒரு லெட்டர் போடுறாரு. இந்த மாதிரி மத மோதல்கள் தொடர்ச்சியாக செய்வதன் விளைவுதான் இந்த ஆங்கிலேய அரசு இங்க நீடித்து நிற்கிறது. அந்த மத மோதல்களை நிறுவக்கூடிய வகையில நாம என்ன செய்யணும்? பாட புத்தகங்களில் வெறுப்புணர்வை கொண்டு வர வேண்டும் என்று அன்னைக்கு எழுதியிருக்கான். ஜனவரி 14 1887 வெள்ளக்காரன் எழுதி வச்சிருக்கிறான். நாம அன்னைக்கு அந்த வெள்ளக்காரன் கொடுத்த கல்வி முறைகள்லயே மத வெறுப்பை ஏத்துங்க, மத வெறுப்பை பள்ளிக்கூடத்திலிருந்து கொண்டு வாங்கன்னு எழுதி வைத்தான். அதன் விளைவுதான் அன்னையிலிருந்து முஸ்லீம்களுக்குள்ள முஸ்லீம்கள் செய்த எத்தனையோ தியாகங்களை மறைச்சு முஸ்லீம்னா இந்து கோயிலை இடிச்சாரு, முஸ்லீம்னா இந்துக்கு விரோதி என்று பாட புத்தகத்துல கொண்டு வர சொன்னான். அப்படிப்பட்ட வெள்ளைக்காரனுடைய அந்த சதிகளை எல்லாம் முறியடிச்சுதான் நம்முடைய முன்னோர்கள் முன்னத்தியர்கள் விடுதலையை பெற்று இந்த தேசத்துக்காக உயிரை விட்டார்கள். ஆனா அதே மாதிரி இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கா இல்லையா? இன்றைய சூழலை பார்த்தால் அதே போல இந்த வெள்ளைக்காரன் எப்படி அன்னைக்கு எழுதி வச்சானோ, ஒருவரோடு இந்தியர்களே ஒருத்தர் ஒருத்தர் எதிரியா நிப்பாட்டி ஒருவருக்கு ஒரு மத மோதலை உருவாக்கி அவங்களுக்குள்ள நீ சண்டை போட்டாதான் நாம அதிகாரத்தை தக்க வைக்க வேண்டும் என்று சார்லஸ் வுட் அன்னைக்கு இருந்த கவர்னர் சொன்னானே, அதைத்தான் இன்றைக்கு சில பாசிச கும்பல் அதே ஆங்கிலேயருடைய வழியிலே சென்று கொண்டிருக்கிறது. எப்படி இந்த வெள்ளைக்கார கூட்டத்தை நம்முடைய முன்னோர்கள் இந்த மத மோதல் வகுப்புவாத கலவரங்களை எல்லாம் முறியடித்து ஒற்றுமையோடு போராடி தேசப்பற்றோடு இந்த நாட்டை மீட்டெடுத்தார்களோ அது போன்ற ஒரு சூழலில் இன்று நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அதே கொள்கை மாறவில்லை, ஆளு மாறி இருக்கிறான், அடையாளம் மாறல. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கு இந்த காலத்துல இன்னொரு சுதந்திர போராட்டத்தை நம்முடைய தலைமுறையிலே நாம் இந்த தேசத்திற்காக எடுத்து இந்த தேசத்தின் மாண்பு மாறாத வகையிலே, இதனுடைய இறையாண்மை குலையாத வகையிலே நாம் இந்த தேசத்தை மதசார்பற்ற எல்லோருக்குமான அனைவருக்குமான தேசமாக மீட்டெடுக்க பாடுபட வேண்டும். அப்படிப்பட்ட உறுதியை இந்த குடியரசு தினத்தில் நாம் எடுத்து விடைபெறுவோம். வாஹிரதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சிறப்புரையாற்றிய A.M. முஸ்தபா அவர்களுக்கு ஜஸாக்கல்லா.